சொல்லுங்களேன்.
நீங்க
கோயில்ல வந்து சாமியை தூக்கணும், எதுக்கு ஆசாமியை தூக்கணும்? அந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
சரி, நல்ல கேள்வி கேட்டீங்க. நான் பதில் சொல்லட்டுமா? கோயில் எதுக்கு சாமியை தூக்கணுங்கிற இதை வந்து பெரியார் காலத்துல இருந்து ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்காங்க.
சாமியை தூக்குவோம், எங்க இஷ்டம். ஆசாமியை ஏன் தூக்கணும்?
ஆசாமி ஏன் தூக்கணும்ல? கோயில்ல சாமியை மட்டுமா தூக்குறாங்க? நான் கேட்கிறேன், பக்தர்கள் வந்து அதை வந்து ஒரு புனித தொண்டா தோல்ல தூக்கி போறாங்க.
சார் அதை தான் சொல்லிட்டேன். யார் வேணாலும் யார் வேணாலும் தூக்கிட்டு போங்க,
இந்த பக்தர்கள் சார், இந்த பக்தர்கள் இவர்களை சுமந்து போறது இவங்க சந்தோஷமா நினைக்கிறாங்க. அதுல உங்களுக்கு
அவங்க தூக்கட்டும். நான் அதை தடுக்க சொல்லலையே. அது நடக்கும், ஆனால் அறிவீனம். அது நடக்கலாம், முட்டாள்தனம். நடப்பதற்கு சட்டத்தில் இடம் உண்டு, ஆனால் அது பிழை. நீங்க அந்த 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 தெளிவு இன்னும் நம்ம அடையலை. நான் அதை தடுக்கவே இல்லை, ஆனா அது முட்டாள்தனம். அப்புறம் ஏன் முட்டாள்தனம்னா, உமாபதி சிவம் பல்லக்குல போகும்போது பட்ட கட்டையில் பகல் குருடு போகுதுன்னார் மறைஞான சம்பந்தர். அறிவற்றவர்கள் தான் பல்லக்கில் ஊர்வலமாக போவார்கள். பட்ட கட்டை, அதுக்கு பேரு பட்டக்கட்டை. பகல் குருடு. சராசரி மனிதனுக்குரிய அறிவு தான் இருக்கே ஒழிய விளைய வேண்டிய ஞானம் அவருக்கு விளையல. நான் தெளிவா சொல்றேன். தூக்குவாங்க, ஆனா போக கூடாதுங்கிற விவேகம் அவருக்கு தான் வரணும். அவருக்கு ஞானம் வரலதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? போலாங்கிறது சமூக உரிமை, போகக்கூடாது என்பது அவருக்கு வர வேண்டிய ஞானம்.
என்ன செய்யறது? பல பல பகல் குருடுகள் எல்லாம் பட்டமரத்தில் இருக்கிறதுக்கு விருப்பப்பட்டு கொண்டு இருக்கு. வெளியில் எல்லாத்தையும் அள்ளி போட்டு கொண்டு இப்படியே குந்தி கொண்டு போகிற வாரடம் எல்லாம் தூக்க சொல்லி போட்டு அவங்க தூக்குறாங்கடா, ஐயோ வேண்டாம், எங்களை தூக்க வேண்டாம், நீங்கள் என்ன இப்படி கடினப்படணும்னு சொல்லி சொல்ல வேணும். அதான் ஞானம். ஞானம் இல்லாத ஒருவனால் அடுத்தவனுக்கு ஞானத்தை கொடுக்க முடியாது, அதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கவும் முடியாது. ஆகையினால் குரு என்றவர் அடுத்தவருக்கு ஞானத்தை தரக்கூடியவராக இருக்க வேண்டும். ஞானமே இல்லாத குருவன்ட்டு நீங்கள் எல்லாம் காய் கொண்டிருந்தீங்கள் என்று சொன்னால் கடைசி வரைக்கும் அந்த குருட்டைக்காவும் நீங்களும் குருடாகவே இருப்பீர்களே ஒழிய நீங்கள் ஞானம் அடையப் போவது இல்லை. கொஞ்சம் புரிந்து நடவுங்கள். நன்றி. நமச்சிவாய வாழ்க.